ஐயனாரு ஐயனாரு என்னப்பன் ஐயனாரு, ஐயனாரு ஐயனாரு என் சுவாசம் ஐயனாரு, எங்க அருங்குறுக்கை ஐயனாரு என்றுமே எங்களை காப்பாரு. எங்க குலதெய்வம் என்னைக்கும் ஐயனாரு, வீச்சருவா ஏந்திக்கிட்டு இருப்பாரு, என்றும் எங்களை தானே காப்பாரு. ஏவலையும் வெல்லும் ஐயனாரு, தர்மத்தை என்றும் காப்பாரு. கருவான உருவான ஐயனாரு, எங்க வாழ்க்கைக்கு ஒளிய கொடுப்பாரு, என்றும் கொடுப்பாரு எங்க ஐயனாரு. ஐயனாரு ஐயனாரு என்னப்ப ஐயனாரு, ஐயனாரு ஐயனாரு என் உயிர் ஐயனாரு, என்றும் எங்களை காப்பாரு. முறுக்கு மீச கோதிக்கிட்டு இருப்பாரு, மூ உலகம் என்றும் காப்பாரு. சங்க காலம் தொட்டு வரும் ஐயனாரு, கருணையின் உருவம் என்றும் ஐயனாரு, சத்தியத்தின் ரூபம் தானே ஐயனாரு, தர்மத்தை என்றும் காப்பாரு, என்றுமே எங்களுடன் இருப்பாரு. எங்க கஷ்டத்தையும் என்றும் தீர்ப்பாரு, எங்க ஐயனாரு என்றும் தீர்ப்பாரு. ஐயனாரு ஐயனாரு என்னப்ப ஐயனாரு, ஐயனாரு ஐயனாரு அருங்குறுக்கை ஐயனாரு, என்றும் எங்களை காப்பாரு. அழகா இருக்கும் ஐயனாரு, கனலாவும் இருக்கும் ஐயனாரு, அசராத ரூபம் கொண்ட ஐயனாரு, ஐயத்தை வேரோடு அறுப்பாரு. சிறப்பெல்லாம் ஒன்று சேர்ந்த ஐயனாரு, சிவனுக்கு மகனான ஐயனாரு, என்றுமே எங்களை காப்பாரு. சாட்டியை ஏந்திக்கிட்டு இருப்பாரு எங்க ஐயனாரு. நடுசாவல் காவலரே ஐயனாரே, என்னைக்கும் நீயே மெய்யனாரே, வேதனையை தீர்க்கும் ஐயனாரே, தீமையை என்றும் அழிப்பாரே, எங்க குறையை நீக்கி காக்கும் ஐயனாரே, என்னைக்கும் என் தெய்வம் ஐயனாரே, எங்க ஐயனாரே. ஐயனாரு ஐயனாரு என்னப்பன் ஐயனாரு, ஐயனாரு ஐயனாரு என் சுவாசம் ஐயனாரு, எங்க அருங்குறுக்கை ஐயனாரு.